Your soul had a relationship with God in some bhava. Hanuman had the bhava of the owner and the slave, Dasan. Meera had the bhava of uh, a boyfriend, Kadalan, though she was married and having Rana as her husband. Andal had the bhava of husband. All the time she was waiting to marry. Venkatavar kenrenne viditanaye. கனவுல கூட வந்து கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழின்னான் தான், அந்த மாதிரி வரும். Dhruvan had the bhava of father and son with the Lord Narayana. இப்படி the bhava differs from persons to person. அந்த பாவத்துக்கு உங்களுடைய பழைய ஜென்மங்கள் காரணம். நீங்கள் எந்த ஃபார்மேட் ஆஃப் காடை என்ன ரிலேஷன்ஷிப்பில் நினச்சிங்களோ அதுதான் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓவர் வேரியஸ் பஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். Suppose this particular lady has thought of God as a lover boy. In this janma, the experiences she will be given from the format of God will be that of a boyfriend. There will be love, there will be every damn thing. It's between soul to soul. It has nothing to do with a physical interaction. Soul mating சொல்றது. And if you have really experienced what is soul mating, you will not ask for this biological sex. Biological sex is called sitrinbam. Soul mating is perinbam. Oh, Lord Vallalar vandu is always crying for the sight of God. There were gents also who kadelified God. கடவுளை காதலிச்சவங்க இருக்காங்க. நம்ம ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், இவங்கெல்லாம் பெண்ணா தங்களை நினச்சிக்கிட்டு, தோ தேவர் மேல், தங்களை பெண்ணா நினச்சிக்கிட்டு சாமியை லவ் பண்ணவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அதில் வள்ளலார் அழுறாரு, கடவுளுடைய தரிசனங்கள்லாம் கிடைக்கலையேன்ட்டு. அப்போது ஏழு திரைக்கு பின்னால் நான் கண்ட அதிசயம் என்னென்று சொல்வேன் அப்படிங்கிறார். பாதி இரவில் எழுப்பி பாவியேனை. ராத்திரியில் நடராஜர் வந்து இவரை கனவுல தட்டி எழுப்புறாராம். ஏழு திரைகளை விலக்கி பார்த்துக்கோங்கிறாராம். என்னையா பார்த்த? ஜோதி மலை உண்டாச்சுதடி. I saw a big Jothi like mountain. ஜோதி மலை உண்டாச்சுதடி. நான் பெற்ற பேரு ஓதி முடியாதது என்ன. அப்போ எனக்கு என்ன சந்தோஷம் கிடைச்சதுங்கிறத என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. It was an experience. நான் பெற்ற பேரு சாமி அறிவாரடி. ஏன்னா அட் that given moment நான் இல்லை, வள்ளல் ராமலிங்க அடிகளால் இல்லை, எனக்குள்ள நடராஜர் தான் இருந்தார். அதுதான் தானாய் தனி நின்றது தற்பரம் என்று. அதாவது ராமலிங்கம் என்ற உடம்புக்குள்ள நடராஜரே வந்துடுறாரு. நான் பெற்ற பேரு ஓதி முடியாததென்னே, நான் பெற்ற பேரு சாமி அறிவாரடி. எனக்கு என்ன தெரியும், சாமிக்கு தான் தெரியுங்கிறார். So he wants to tell you, ஒரு பரிதவிப்பு, ஒரு கனவு உனக்கு வந்தாவே நீ ஒழுங்காக சொல்ல மாட்ட, ஒரு டம் மேன், ஒரு ஊமைக்கு கனவு வந்தால் அவன் என்னத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? அதனால் தாயுமானவர் ஆன்மீக அனுபவங்களை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்கிற அர்த்தத்தில் ஊமையன் கனவென யார் குறைப்பேன் ஐயோங்கிறார். ஒரு ஊமைக்கு கனவு வந்த மாதிரி எனக்கு இந்த தெய்வ தரிசனங்கள்லாம் கிடைச்சிருக்கு, இதை நான் எப்படி உனக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியலன்னு. அப்போ வள்ளலார் அந்த நிலைக்கு போகிறார். ஒரு குட்டி குழந்தை இருக்குது, அது அவங்க அம்மா கிட்ட கேட்டுடுச்சுன்னு வை, நீயும் அப்பாவும் எப்படி குடும்பம் நடத்துனீங்கன்ட்டு. எப்படி அம்மாவால் சொல்ல முடியும்? இந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆகணும், இவளுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்கணும், இவ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பாலும் பழத்தோடு போகணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அப்போ அது பாசிபிள். இல்லைன்னா ஒரு நாலு வயசு குழந்தைகிட்டையும் ஏழு வயசு குழந்தைகிட்டையும் உங்கள் அப்பா கூட நான் எப்படி குடும்பம் நடத்தணும் ஒரு பொண்ணு எப்படி சொல்லிவிடும்? ஸோ it's an experience தான், அதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுற விஷயங்கள் கிடையாது. அதனால் வள்ளலார் என்ன பண்ணுறாரு, நான் பெற்ற பேர் சாமி அறிவாரடி, அது என்னன்னு சொல்ல முடியல அவரால். அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரு எக்ஸ்டசிக் மூமெண்ட்டுக்கு போயிடுறாரு. Is unable to explain to you the joy of him, the பேரின்பம் என்னன்னு தெரியல அவருக்கு. அதனால நான் பெற்ற பேரு சாமி அறிவாரடி, ஐயோ சாமி அறிவாரடி அப்படின்னு முடிக்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீயே சொல்லு இல்லையா? இதுதான் ஆன்மீகம். சிற்றின்பத்தினுடைய thousand folds expanded version is Perinbam. Two souls merge with each other with total respect and sharing both their knowledge, both their penance, both their joys, everything shared equally at that moment. In that process, neither feel sad nor guilty, neither they lose their identity. இதெல்லாம் நான் என்னத்தை சொல்லி உனக்கு புரிய வைக்கிறது? நான் குழந்தை வந்து அம்மா கிட்ட செக்ஸை பற்றி கேட்ட மாதிரி, I can't tell you. You have to grow, you have to understand what it is, then you will remember what I am trying to tell you in different different words.